ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நம்பலைன்னா நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், பாப்பா எப்படி பண்ணுறான்னு. அப்படி தான் நான் பண்ணிகிட்ருந்தா. நான் உடனே நான் சத்தம் போட்டேன், இப்படி பண்ணிகிட்ருக்காத, அடிக்கடி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறா. நான் உடனே சரி நான் எப்பயும் போல் ஒரே மாதிரி இருக்காதுல்ல எப்பயும் அப்படின்னு நான் வந்து சத்தம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சத்தம் போட்டுட்டு என்ன சத்தம் போடாத, என்ன நீ என் கண் முன்னாடியே நீ இப்படி பண்ணுற பிள்ளைய அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே நான் சொன்னேன் என்னென்னா, ஏற்கனவே கையில் அடிபட்டு இப்போந்தான் நான் வந்து ஒரு மாதமாக கட்டு போட்டு இப்போந்தான் கழட்டி இருக்குது. அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்றுன்னா நீங்கள் வந்து பார்ப்பீங்களா, இல்லை உங்கள் வீட்டில் இருந்து பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக உண்மை அதுதானே ஃப்ரெண்ட்ஸ். யார் வந்து பார்த்தாங்க? ரெண்டு நாளாக நான் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தேன். மறுபடியும் நான் வந்து கஷ்டம் கஷ்டம் தானே ஃப்ரெண்ட்ஸ். எனக்குன்னு இல்லை, அவளுக்கும் கஷ்டம், அது எனக்கும் கஷ்டம். ஆ அதனால் நான் சொன்னதுக்கு வந்து என்னங்கிறங்க, ஐயோ சாமி, அடி அடின்னு அடித்து பேச்சு நான் பேச்சு கேட்க முடியாத பேச்சு. நான் வந்து இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு நினைக்கலாம். உங்களுக்கு தெரியணும்ல, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் அவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் சொல்லுவாங்க. என்னோட தரப்பை வந்து நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் சொல்லியிருக்கேன். நம்பலைன்னா போய் ஷார்ட்ஸில் பாருங்கள், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன்.